Hi, welcome to Ramya Venkatwings. இன்னைக்கு வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வீடியோ. சண்டே vlog தான் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் இருக்கும். பட் இந்த சண்டே vlogல ஒரு பர்சன் ஆட் ஆக போகிறாங்க. யாருன்னா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தங்க வீட்டுக்கு வராங்க. ஸோ அவங்களுக்காக தான் நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் குக்கிங் முடிச்சிட்டேன். என்னால் வந்து குக் பண்ணும்போது வீடியோ எடுக்க முடியல. தெரியும் ஒருத்தங்க வீட்டுக்கு வராங்க அப்படின்னாலே நம்ம எவ்வளோ பரபரப்பாக இருப்போம் அப்படின்னு சொல்லி பரபரப்போடு சேர்த்து நான் ஒரு எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருக்கேன். எந்த அளவுக்கு வீடியோ வந்து கவர் பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. பட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எடுக்கிறேன். ஏன்னா நான் இந்த ஒரு மூமெண்ட்டை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால் நான் வீடியோ கவர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் குக்கிங் முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு நம்ம ரெடி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லி நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற குக்கிங்கை முடிச்சுட்டு அவங்க வர்றதுக்காக நம்ம வெயிட் பண்ணலாம். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. மோஸ்ட்லி நான் வீடியோ எடுக்கிறத விட அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவங்கள பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், ஒரு ஃப்ரெண்டுனா எப்படி அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையுமே நான் அவங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காகவே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது அவங்கள பற்றி உங்ககிட்ட சொல்லுறதுக்காக. ஸோ டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அவங்க வராங்க அப்படின்னு ரொம்ப ஸ்பெஷலாலாம் எதுவும் இல்லை. சிக்கன் கிரேவி, மீன் குழம்பு, ரசம், சோறு இது மட்டும்தான் செஞ்சுருந்தேன். சிக்கன் கிரேவி காலையே செஞ்சுட்டேன். மீன் குழம்பும் வந்து சீக்கிரமாக செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அது வந்து செட் ஆகும், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி காலையில் டிஃபன் செய்யும் போதே மீன் குழம்பையும் செஞ்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் சாப்பாடும் ரசமும் நான் மெதுவாக செஞ்சுக்கிட்டேன். என் ஃப்ரெண்டு கூட நான் இருந்த மூமெண்ட்ஸ் உங்கள் எத்தனை பேருக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக இந்த வீடியோ போட்டே ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் போன சண்டே எடுத்த வீடியோவை இந்த சண்டே தான் எனக்கு டைம் கிடச்சி எடிட் பண்ணி நான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா எனக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கான காரணங்களும் இருக்குது, ஏன் போடுறேன் அப்படிங்கிறது.
ஹாய், எப்படி இருக்கீங்கண்ணா? நல்லா இருக்கீங்களா? ஹேய், வாங்க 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 வாங்க. ஏன்
என் ஃப்ரெண்ட், அவங்க ஹஸ்பண்ட், அவங்க குழந்தைங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஃபேமிலியாக வந்திருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் போலீஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் என்ன போஸ்டிங்லாம் எனக்கு தெரியாது. ஏதோ ஒர்க் இருக்குது கிளம்பணும் அப்படின்னு சொல்லவும் அவர் சாப்பிட்டு கிளம்பிட்டாரு. பசங்களும் அவங்க அப்பாவோடவே உட்காந்து சாப்பிட்டாங்க. நானும் முனியும் மெதுவாக பொறுமையாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் சாப்பிட வச்சுட்டு நாங்கள் ஃப்ரீ ஆகிட்டு அதுக்கப்புறமா பொறுமையாக உட்காந்து பேசிக்கிட்டே சாப்பிட்டோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி டைம் கிடச்சது, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. மெதுவாக சாப்பிட்டோம் உட்காந்து.
இந்தா இந்தா இந்தா.
అత్తకు పెట్టు, ఏయ్ అత్తకా పెట్టు.
நான் நினச்சிட்டு இருந்தேன் எனக்கு தான் குழந்தைங்கள அழ வச்சு பார்க்க ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி. பரவாயில்ல, ரொம்ப சைலண்ட் கேரக்டராக இருக்கிற மாதிரி இருந்தாலும் என் ஃப்ரெண்ட் அவளும் அப்படி தான் இருந்தா. என் பொண்ணை வந்து நல்லா நோண்டி நோண்டி அழ வச்சுக்கிட்டே இருந்தா. அவளும் ரொம்ப எரிச்சலாகவே இருந்தா என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. பரவாயில்ல, நம்மள மாதிரி ஒரு கேரக்டரை எங்கேயுமே மீட் பண்ணலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் இவ இப்படி இருக்கவும் எனக்கு ஆச்சரியமா இருந்தது. என்ன நீயும் குழந்தைங்கள அழ வச்சு பார்ப்பியா அப்படிங்கிற மாதிரி. நாங்கள் மாடியில் போய் கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக பேசலாம் அப்படின்னு மாடிக்கு போயிருந்தோம். தூறல் வரவும் அவங்க பசங்க கிட்டேயே காய வச்சிருந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் வீட்டில் போட்டு வாங்கடி அப்படின்னு சொல்லி வேலை சொல்லியாச்சு. நமக்கு யாரை பார்த்தாலும் வேலை சொல்கிறதே பொழப்பா போயிடுச்சு. அதுவும் பொண்ணுக்கு கிடைச்சா சொல்லவா வேணும். நான் எல்லார்கிட்டயும் துணியெல்லாம் கொடுத்து வீட்டில் போய் போட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அப்பப்போ தூறல் வந்துட்டும் போயிட்டும் இருந்தது. அந்த கேப்பில் நாங்கள் நின்று நிறைய விஷயம் ஷேர் பண்ணிட்டு இருந்தோம். என்ன அப்படின்னா, நிறைய விஷயம் ஃபோனில் பேசினாலும் நேரில் பார்த்து பேசுகிற மாதிரி அந்த ஃபோட்டோஸை பார்க்குற மாதிரி இருக்காது இல்லையா? ஸோ அதனால் அவள் ஃபோன் நிறைய ஃபோட்டோஸை வந்து இது இது அப்படின்னு சொல்லி அவள் காட்டிகிட்டு இருந்தா, நானும் காட்டிகிட்டு இருந்தேன். அப்படி ரொம்ப நேரமாக பேசிகிட்டே இருந்தோம். அவங்க ஹஸ்பண்ட் வந்து போயிட்டாருன்னு சொன்னதுனால எங்களுக்கு இன்னுமே ஃப்ரீயாக இருந்தது. கேட்கறதுக்கு ஆளே இல்லைங்கிற மாதிரி ஃப்ரீயாக இருந்தது. கிளைமேட்டும் ரொம்ப சில்லுன்னு இருக்கவும் சூடாக ஏதாச்சும் சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து இதுதான் காஃபி போட்டிருந்தேன். காஃபி டீ அப்படிங்கிற மாதிரி. ஸோ காஃபி டீ குடிச்சிக்கிட்டே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நான் வந்து எனக்கு ரொம்ப நானும் நோட்டீஸ் பண்ணேன் என்னோட கேரக்டர் யார் இருக்கும்போது நான் நானாக இருக்கேன் அப்படின்னும் போது பார்த்தோன்னா, இவகிட்ட ரொம்ப ஓவராக இருப்பேன், ரொம்ப கலாய்ப்பேன், திட்டுவேன், சண்டை போடுவேன், சிரிப்பேன், கிண்டல் அடிப்பேன், எல்லாமும் பண்ணுவேன் இவங்க கிட்ட. இவங்க இவ இப்படிலாம் சொல்கிறத பார்த்தா இவங்க என்னை விட பெரியவங்க தான். ஆக்சுவலாக இவங்க என்னை விட பெரியவங்க. இவங்க ஸ்கூல் ஃப்ரெண்டோ இல்லை கிளாஸ்மேட்டோ காலேஜ் ஃப்ரெண்டோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இவங்க வந்து எப்படி எனக்கு ஃப்ரெண்டுனா, எங்கள் அக்கா அவங்களோட செட் இவங்க. அவங்க செட்டில் யாருக்குமே இவங்கள பிடிக்கவே பிடிக்காது. எல்லாருமே எப்பயாச்சும் திட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு இப்படி தான் இருப்பாங்க. ஸோ அவங்களோட சேர்ந்தா எனக்கும் இவங்கள பிடிக்காது. சம்வேர் எல்லாருமே 10த்தோட நின்றுட்டாங்க. +1 +2 இவங்க மட்டும்தான் கண்டினியூ பண்ணாங்க. நான் வந்து 8th 9th படிக்கிறேன். அந்த 2 வருஷம் இவங்களோட அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். டைம் ஸ்பெண்ட் பண்ணேன் அப்படின்னு எப்படி சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் 5 o'clock வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கூட நான் 10 o'clock வரையும் அவங்க வீட்லேயே இருப்பேன். அந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். நிறைய அவங்களோட பழக பழக எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பட் நான் அக்காலாம் கூப்பிட்டது கிடையாது. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அக்கா அப்படி சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் முனி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுறது. அவங்களோட நேம் வந்து சந்தியா. எனக்கு அந்த நேம் எனக்கு பிடிக்காது, அதனால நான் முனின்னு மட்டும் கூப்பிட்டுக்கிறது.
இவங்களோட நிறைய ஷேர் பண்ணுவோம், நிறைய சண்டை போடுவோம், நிறைய கலாய்ச்சிப்போம், சிரிப்போம், என்னென்னலாம் பண்ணுவோமோ அதெல்லாம் பண்ணுவோம். நம்ம லைஃப்பில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்னு இருப்பாங்க, நெய்பர்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ்னு இருப்பாங்க, ஊர்லன்னு ஒரு கேங் இருக்கும், காலேஜ்லன்னு ஒரு கேங் இருக்கும், ஒர்க் பிளேஸில் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. பட் இது எல்லாத்தையுமே கடந்து வர்றதுக்கு எனக்கு வந்து இந்த காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இல்லை. நான் காலேஜ் வரையும்லாம் போய் படிக்கலை. பட் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாமே கூட ஒரு லிமிட்டு தான். அந்தந்த ஸ்டேஜில் அந்தந்த ஃப்ரெண்ட்ஸை நான் என்ஜாய் பண்ணிக்கிட்டேன். பட் கண்டினியூ ஆகுதா அப்படின்னு பார்த்தா எப்பயாச்சும் ஃபோன் பண்ணுறது, அதுவும் நானாக பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அவங்கக்கிட்டேருந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னா நிறைய ரீசன் சொல்லுவாங்க. அதுக்காக நான் பண்ணுறன்றதுக்காக நான் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கேன் அப்படின்லாம் கிடையாது இல்லையா? ஸோ அதெல்லாம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளுக்கான இம்பார்ட்டன்ஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்கிற ஒரு தருணம் வந்துச்சு. எப்பவுமே நாம தான் பண்ணிகிட்ருக்கோம், ஏன் பண்ணலன்னு கேட்கும்போது அதுக்கு 1008 ரீசன், அது அந்த ரீசனை கேட்கவே எரிச்சலாக இருக்கும், அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இதே சேம் சுச்சுவேஷனில் தான் நான் இவங்கள வச்சிருந்தேன். இவங்க தான் எப்பயுமே எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் அதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவங்களுக்கு நான் திரும்ப பண்ணவே மாட்டேன். நான் இவங்களுக்கு பண்ண மாட்டேன், எனக்கு பண்ணாதவங்களுக்கு நான் திரும்ப திரும்ப பண்ணிகிட்டு இருப்பேன். இவங்க தான் என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப லேட்டராக தான் நான் ரியலைஸ் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஷிப்னா என்ன அப்படிங்கிறது. இவங்கக்கிட்ட அந்த பியூரான லவ் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சுது. அது ஃபர்ஸ்ட்லேருந்தே கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதை நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல, இல்லாததை எங்கேயோ போய் தேடிட்டு இருந்தேன். இப்போதான் எனக்கு புரிஞ்சுது, ஓகே இதுதான், இதுக்கு பேர் தான் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற மாதிரி. ஸோ வந்து நான் அதுக்காக மற்ற ஃப்ரெண்ட்ஸை நான் குறை சொல்ல விரும்பல. சம்திங் ஏதாச்சும் இருக்க தான் செய்யும். பட் நம்மளை வேலிடேட் பண்ணுற ஒரு பர்சன் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கான டைம் கொடுக்குறதுக்கு இருக்கும். அவங்களுக்கு டைம் எவ்வளோ பிஸி லைஃபாக இருந்தாலும் டைம் இருக்கும். இதுக்கு மேலே சொல்லணும் அப்படின்னா ஒன்றும் ஒர்க்கிங் உமன்ஸ்லாம் கூட ஒன்றும் கிடையாது. நார்மலாக வீட்டில் இருக்கிறவங்க தான். எனக்கு இவ்வளோ டைம் இருக்கும்போது ஏன் அவங்களுக்கு இருக்காமல் இருக்கும் அப்படின்னு நான் திங்க் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ வந்து இவங்க இப்போ இவங்க ரீசெண்டாக இவங்களோட டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பித்தேன், நிறைய ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த 2 இயர்ஸ் எந்த அளவுக்கு க்ளோஸாக இருந்தோமோ அந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வந்து ரொம்ப ஒரு ஃப்ரெண்டாக மட்டுமே இல்லாமல் ஒரு நல்ல ஒய்ஃப், ஒரு நல்ல சிஸ்டர், ஒரு நல்ல ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு பொண்ணு, ஒரு நல்ல அம்மா அப்படின்னு எல்லா ரோல்லையுமே ரொம்ப பெஸ்ட்டாக நடந்துட்டு வந்துட்டுருக்காங்க. எனக்கு உண்மையாகவே அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் இவங்க கேரக்டரை பார்த்து. நிறைய இன்ஸ்பயரும் ஆயிருக்கேன், இந்த மாதிரி ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல குட் ஹார்ட்டட் பர்சன் இவங்க. இவங்கள பற்றி ஷேர் பண்ணி ஆகணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் இவ்வளோ உடம்பு சரியில்லாதப்பவும் இவ்வளோ நாள் கழிச்சும் நான் அதை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி யாராவது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வேலிடேட் பண்ணுற அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. கண்டிப்பாக என்ன கேட்டால் பெஸ்ட் பெஸ்ட் பெஸ்டஸ்ட் ஃப்ரெண்டு லிஸ்ட்டில் இவங்கள தான் நான் ஃபஸ்ட்டு வைப்பேன். இருக்காங்க, அடுத்தடுத்தும் நிறைய பேர் இருக்காங்க. பட் இவங்க எல்லா சுச்சுவேஷன்லேயும் என் கூட இருந்திருக்காங்க.
ஒரு பர்சன் ஹாப்பியாக இருக்காங்க, அதை பார்த்து நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஒருத்தங்க ஹர்ட் ஆகுறாங்க, அதை பார்த்து நான் ஹர்ட் ஆகுறேன்னா அந்த ஒரே ஒரு பர்சன் இவங்க மட்டும்தான். இவங்க ஹாப்பியாக இருந்தால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ அவங்க ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தெரியல, இருந்தாலும் என்னோடய ஃபீலிங்ஸை நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். Thank you for வாட்சிங் கைஸ். பாய்.